ஜெர்மனியிலே டோர்ட்முண்ட் மாநகரத்தில் கோவில் கொண்டு எழுந்தருளி ஸ்ரீ சாந்தநாயகி அம்பிகை சமேத சந்திரமௌலீஸ்வர பெருமான் சிவகாமி அம்பிகா சமேத சிதம்பரேஸ்வர பெருமானாக அவதாரம் கொண்டு 10 தினங்களும் திருவாதிரை நட்சத்திரத்தை முன்னிட்டு இன்றைய நாள் ஐரோப்பா கண்டம், எங்களுடைய ஆசியா நாடுகள் ஆகிய இந்தியா, ஸ்ரீலங்கா பார்த்தால் நேற்றைய தினம் ஐரோப்பாவிலே பௌர்ணமி, இன்றைய தினம் இலங்கையில் இந்தியாவில் பௌர்ணமி. நட்சத்திரம் இன்றைய நாள் திருவாதிரை நட்சத்திரம், ஆருத்ரா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசனமும் பௌர்ணமியும் கூடிய நாளிலே எல்லா விதமான சௌபாக்கியங்களும் சூழ வேணும் என்பதற்காக அகில சராச்சரங்களையும் ஆட்டிக்கொண்டிருப்பவன் சிவன். சிதம்பரேஸ்வர பெருமானுடைய இடது பாதத்தை அசைக்கின்ற பொழுது உலகமே நடுங்குவதாக, உலகமே ஆடிக்கொண்டிருப்பதாக ஒரு அவதாரங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. சிதம்பரேஸ்வர பெருமானுடைய திருவாசியை பார்த்தால் ஒவ்வொரு ஜுவாலைகள் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு ஜுவாலைகளும் அகோர தாண்டவத்தை குறிக்கின்ற ஒரு தோற்றம். அவ்வளவு தூரம் அக்னி அகோரம் கொன்று நடனமாடியவர் சிதம்பரேஸ்வர பெருமான். அந்த அக்னியை ஒரு அதிகாரமாக கொண்டு தில்லையிலே நடனம் புரிந்த காரணத்தினாலே உலகெங்கும் சிவனுடைய அனுக்கிரகமும் சிவனுடைய அவதாரமும் சிவனுடைய நடைமுறைகளும் உலகெங்கும் வியாபித்துக் கொண்டிருப்பதாக வேதங்கள் புராணங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அப்பேற்பட்ட எல்லா விதமான தன்மைகளும் அமையப்பெற்ற எங்கள் சைவ சமயத்திலே சைவமும் சாப்தமும் சிவனம்பாளை குறிக்கின்ற விதமாக அமையப்படுகின்றன. இந்த சிவனுடைய விதனத்தையும் அம்பாளுடைய விதனத்தையும் 12 மாதங்களில் ஒன்றான மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்திலே எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய மாட்டார்கள். ஒவ்வொரு நாட்களும் காலையிலே சூரிய உதயத்துக்கும் முன்பதாக நித்திரை விழித்தெழுந்து திருப்பள்ளியல்ச்சி திருவெம்பாவை ஓதி எங்கள் கிராமத்திலே வலம் வந்து விநாயகர் பெருமானை தரிசனம் செய்து கோலமிட்டு பெரியோர்களை வணங்கி எல்லா விதமான அனுகூல்யங்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக நடைமுறையில் வருகின்ற ஒரு நடைமுறை செயல்பாடுகள்.
இந்த மார்கழி மாதத்தை சொல்லுவார்கள் ஒரு நிறைவில்லாத ஒரு கூட பிடித்த மாதம் என்று சொல்லுவார்கள் நம் முன்னோர்கள். அந்த கூட பிடித்த மாதத்தில் எல்லா விதமான தோஷங்கள் எல்லாம் இல்லாமல் போய் நல்ல சுபகாரியங்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு காரணத்தை வைத்து மகர சாந்தி என்று சொல்லப்படுகின்ற தெப்பங்களோடு மகரத்திலே சூரியன் சஞ்சரிக்கின்ற காலம். சூரிய பகவான் ஒவ்வொரு மாதங்களிலும் அசைந்து கொண்டிருக்கின்ற நடைமுறை சூரிய பகவானுடைய நடைமுறை. சந்திர பகவானை பார்த்தால் வருஷத்திலே ஒரு கால் ஒரு அசைவு இருக்கும். அந்த ஒவ்வொரு மாதங்களிலும் சூரிய பகவான் அசைகின்ற பொழுது இந்த மார்கழி மாதத்திலே தனுர் மாதத்தில், அதாவது தனுர் ராசியிலே அவதாரம் செய்திருக்கின்றார். மகரத்திலே அவதாரம் செய்கின்ற பொழுது தைப்பொங்கலாக அமையப்படுகின்றன. இந்த தைப்பொங்கல் பொங்கல் திருநாளை வைத்து ஒவ்வொரு நாட்களும் இந்த ஒரு மாத காலங்களில் திருவெம்பாவை திருவாசகம் ஓதி எல்லாரையும் துயிலெழுத்து எல்லா விதமான தோஷங்கள் அனுகூல்யங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக இப்பேற்பட்ட நடைமுறைகள் திருப்பாவை என்று சொல்லப்படுகின்ற இந்த முறைகளில் நாங்கள் ஓதி எல்லாருடைய வாழ்விலும் எல்லா விதமான சௌபாக்கியங்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற அபிஷேக அர்ச்சனை ஆராதனைகள் ஒன்றானது இந்த திருவாதிரை உற்சவம். தைப்பொங்கல் திருநாளிலிருந்து மார்கழி திருவாதிரை வரைக்கும் உள்ள விதர அனுஷ்டானங்கள், எல்லா விதமான விதர அனுஷ்டானங்களும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துடன் நிறைவு பெறுகின்றன. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பிறகு தைப்பொங்கல் வரைக்கும் எந்த ஒரு விசேஷம் இருக்காது. கூறினவாங்க 180% அப்படி ஒன்று வராது. திருவாதிரையோட இந்த வருஷம் முடிஞ்சு. இப்போ இந்த தை மாதம் தை பிறந்தால் தைப்பொங்கலோடு தான் இந்த நல்ல காரியம் வந்து ஆரம்பமாகும். அப்போ எல்லா விதமான தோஷங்கள் எல்லாம் நீங்கி வந்திருக்கின்றதற்காக சைவ சமயத்தில் இப்படியான சில நடைமுறை ஏற்பாடுகள் இங்கே அமையப்படுகின்றன. அந்த வகையிலே ஆலயத்திலே இந்த 10 தினங்களும் காலை திருப்பள்ளி எழுச்சி பஜனை ஓதப்பெற்று திருவெம்பாவை நடைபெற்று மிகவும் ஒரு ஆனந்த கோலாகலமான முறையிலே மங்கள சவார்த்தங்கள் நிறைய பெற்று இந்த திருவாதிரை உற்சவம் நடைபெற்றன. அனைவருடைய வாழ்விலும் இந்த மாதத்தில் நடைபெறுகின்ற எல்லா விதமான தோஷங்களும் அனுகூல்யங்களும் சூழப்பெற்று எல்லா விதமான நல்ல காரியங்கள் நிறைவு பெற வேண்டும். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற புராண இதிகாச தத்துவங்கள் மேலோங்க வேண்டும் என்பதற்காக பார்வதி பரமேஸ்வர பெருமானை நாங்கள் தியானம் செய்து தில்லை நடராஜ பெருமானாக அவதாரம் கொண்டு ஒரு மங்கள சவார்த்தங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக மங்கள பொருட்கள் நிறைகுடம், சாமரை, கொடி, ஆலவட்டம், விசிறி என்று சொல்லப்படுகின்ற மங்கள பொருட்களை நாங்கள் கடவுளை கண்ணால் காண இல்லை, எங்கள் முகத்தை கூட நாங்கள் ஒரு நாளும் கண்ணால் காண இல்லை. பிரதிபிம்பம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கண்ணாடியை பார்த்து தான் நாங்கள் முகத்தை பார்த்துருக்கிறோம். அதே போல் கடவுளை கண்ணால் காணாத காரணத்தினாலே இந்த தச தரிசனம் என்று சொல்லப்படுகின்ற உபச்சாரங்களை வைத்து காயமே கோயிலாக புராணங்கள் இருக்கின்ற காயமே கோயிலாக உள்ளம் பெருங்கோயில் என்று சொல்லப்படுகின்ற புராண சாதங்கள் இருக்கின்றன. எங்களுடைய அன்பான பண்பான பணிவான ஆற்றலான அறிவான நல்ல சிந்தனைகள் யாருக்கு யாருக்கெல்லாம் அமையப்படுகின்றது அவரவர்களுடைய வாழ்வில் எல்லா விதமான தன்மைகளும் சூழப்பெற்று எம்பெருமானை நாங்கள் மனக்கண்ணாலே நாங்கள் பார்ப்பதைப் போல இந்த தச தசன உபசாரத்திலே கண்ணாடியிலே எம்பெருமானை பார்த்து தரிசித்து அனைவருடைய வாழ்விலும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் சூழப்பெற்று அனைவரும் பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கூறி எம்பெருமான் தாழ் போற்றி வருகின்ற 14ஆம் தேதி தைப்பொங்கல் திருநாளாக அமையப்படுகின்றன. ஆலய நிர்வாகர் கூறியிருந்தார்கள், தைப்பொங்கல் திருவிழா கூட இந்த முறை கோயில் நிர்வாகம் செய்வதாக என்னென்னு சொன்னால் ஆட்கள் இல்லாதபடினால ஆனபடினால தைப்பொங்கல் திருவிழா செய்ய விரும்புகின்ற அடியார்கள் ஆலய காரியாலயத்தில் நீங்கள் கலந்துரையாடி நீங்கள் உபயோகங்களை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் ஆலயத்தில் நடைபெறுகின்ற அபிஷேக அர்ச்சனை ஆராதனை பங்கு கொண்டு வருகின்ற ஜூன் மாதம் 28ஆம் தேதி கோயில் தேர் திருவிழா. ஜூன் மாதம் 28ஆம் தேதி தேர் திருவிழா. அதுக்கு 10 நாளைக்கு வந்து கொடியேற்ற திருவிழா நடக்கும். இந்த லீவ் எடுக்கிறார்கள் பிள்ளைகளை நீங்கள் குறித்து வலிக்கணும். அதை 20ஆம் தேதி கொடியேற்றம் நினைக்கிறேன். ஜூன் மாதம் 20ஆம் தேதி கொடியேற்றம், 28ஆம் தேதி தேர் திருவிழா. அனைத்து விழாக்களும் அனைவரும் பங்கு கொண்டு எம்பெருமான அனுக்கிரகம் பெற்று அனைவரும் பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கூறி இந்த 10 தினங்களும் திருவெம்பாவை உபயோகாரர்கள் மற்றும் ஆலயத்தில் நடைபெறுகின்ற இந்த வருஷம் ஃபுல்லாக வருஷம் முழுக்க இந்த ஆலயத்தில் செய்த அபிஷேக உபயோகாரர்கள் ஆலயத்தில் வந்திருக்கின்ற அடியார்கள் உற்றத்தார் சுற்றத்தார் உறவினர்கள் அனைவருக்கும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் சூழப்பெற்று மேன்மையான முறையிலே மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற புராண இதிகாசங்களை வளர்த்தெடுத்து அனைவரும் பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கூறி எம்பெருமான் தாழ் போற்றி அனைவருக்கும் நல் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி
15ஆம் தேதி சிவராத்திரி.
ரெண்டாம் மாதம் 15ஆம் தேதி ரெண்டாம் மாதம் சிவராத்திரி. இந்த சிவன் கோயிலில் தான் இந்த சிவராத்திரி என்று சொன்னால் ஒரு அல்லோல கொல்லோலமாக அபிஷேக அர்ச்சனை ஆராதனைகள் அடியார்கள் வந்து பங்கு கொள்ளுகின்ற ஒரு சந்தர்ப்பம். அன்றைய நாள் ஆலய கலண்டரில் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த சிவராத்திரி விழாவிலே நாலு கால பூசை லிங்கோத்பவ உற்சவம் என்று சொல்லப்படுகின்ற ஆராதனைகளால் நடைபெற இருக்கின்றன. அனைத்து அடியார்களும் அந்த சிவராத்திரி விழாவிலும் பங்கு கொண்டு எம்பெருமான் அனுகிரகம் பெற்று மற்றும் மற்றும் என்னென்ன வித அனுஷ்டானங்கள்லாம் ஆலய கலண்டரில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தைப்பூசத்திலிருந்து மாசிமகம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆணி உத்திரம், ஆடிப்பூரம் என்று சொல்லப்படுகிற எல்லா விஷயமும் கலண்டரில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் ஆலயத்துக்கு வந்து கொள்ளலாம். மேன்மேலும் அனைவரும் பேரானந்த பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கூறி இந்த நல் வேளையில் அனைவருக்கும் நல் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறிக்கொண்டு அகில சடாச்சர பிரபஞ்ச உற்பத்தி நிமித்தானாம் என சொல்லப்படுகின்ற சிவனுடைய அனுக்கிரகம் எவ்வளவு தூரம் இருக்கின்றதோ அவ்வளவு தூரத்தையும் எடுத்து காட்டுகின்ற கடவுளை நாங்கள் கண்ணால் காணையில் மனக்கண்ணெல்லாம் பார்த்துருக்கிறோம். இந்த மனக்கண்ணால் பார்க்காமலே ராஜகருணா அவர்கள் ஜெர்மனியில் மட்டுமல்ல அடியன் அறியக்கூடியதாக லண்டனுக்கு என்னோட சேர்ந்து வந்தவர், சுவிஸுக்கு என்னோட சேர்ந்து வந்தவர். பல ஆலயங்களுக்கு நல்ல சைவ நடைமுறை சிந்தனைகளை அவர் செயல்பாட்டி கொண்டு வருகின்றார். வேர்ல்ட் கோவில், அது பேரே வேர்ல்ட் கோவில் என்றால் வேர்ல்டு வைட்டில் அந்த அவற்றுடைய சேவைகள் பரவி கொண்டிருக்கின்றன. ராஜகருணா அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் கூறுகின்ற மங்களவாதி கலைஞர்கள், ஆலயத்துக்கு வந்திருக்கின்ற அடியார்கள், உபயோகாரர்கள், உற்றத்தார் சுற்றத்தார் உறவினர்கள் அனைவருக்கும் நல் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி விபூதி பிரசாதம் பெற்று தச தரிசனம் எம்பெருமானை நீங்கள் தரிசித்து பேரானந்த பெருவாழ்வு வாழ வேணும் என்று கூறி எம்பெருமான் தாழ் போற்றி நல் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறி அமைகின்றேன். நம பார்வதி பதையே.